வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம வாழைக்காயோட மருத்துவ பயன்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாழைக்காயில உப்புச்சத்து குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்கிறதுனால இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வைக்கக்கூடியது. இதுல உள்ள நார்ச்சத்து செரிமானத்துக்கு உதவுது. மாவுச்சத்து அதிகம் இருக்கிறதுனால வாழைக்காய் சிறிதளவு எடுத்துக்கிட்டாலே உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். 90 நிமிட உடற்பயிற்சிக்கு அப்புறம் தேவைப்படுற ஆற்றலை 2 வாழைப்பழங்களின் மூலமா நாம பெற்றிடலாம். வாழைப்பழத்துல இரும்பு சத்து அதிகமா இருக்கு. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்து ரத்த சோகையை விரட்டக்கூடியது. ஆப்பிளை விட 4 மடங்கு அதிக புரதம், 2 மடங்கு கார்போஹைட்ரேட், 3 மடங்கு அதிக பாஸ்பரஸ், 5 மடங்கு அதிகமான விட்டமின் ஏ மற்றும் இரும்பு சத்து, 2 மடங்கு அதிகமான விட்டமின் மற்றும் தாது சத்துக்களை கொண்டதுதான் இந்த வாழைப்பழம். வாழைக்காயில உள்ள சத்துக்கள்: ஆற்றல் 89 கிலோ கலோரிகள், மொத்த கொழுப்பு 0.3 கிராம், சோடியம் 1 கிராம், கார்போஹைட்ரேட் 23 கிராம், நார்ச்சத்து 2.6 கிராம், சர்க்கரை 12 கிராம், புரதம் 1.1 கிராம், விட்டமின் ஏ 3 microgram, vitamin B6 0.367 milligram, vitamin C 8.7 milligram, vitamin E 0.10 milligram, vitamin K 0.5 microgram. இது எல்லாமே வாழைக்காயில இருக்கிற சத்துக்கள்ங்க. வாழைக்காயில இவ்வளவு சத்துக்கள் இருக்கு. இப்ப நான் சொன்ன இது எல்லாமே குறிச்சு வச்சுக்கோங்க. வாழைக்காய் கிடைச்சா நல்லா சாப்பிடுங்க, உணவுல சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வாழைக்காயை யாரெல்லாம் சேர்க்க கூடாதுன்னா, கட்டுப்பாடற்ற நீரிழிவு இருக்கிறவங்க வாழைக்காய் வாழைப்பழத்தை தொடவே கூடாது. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி மூலமா சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவங்க அளவோடு எடுத்துக்கிறதுல ஆபத்து கிடையாது. என்ன உறவுகளே, வாழைக்காயோட பயன்களை பத்தி, நன்மைகளை பத்தி, அதுல எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வாழைக்காய் உங்களுக்கு பிடிக்குமா, இல்ல இந்த வாழைக்காயில இவ்வளவு சத்துக்கள் இருக்கிறத இப்பதாங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி ஒவ்வொரு உணவுப் பொருளோட பயன்கள், நன்மைகள், தீமைகள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்பவும் உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான உணவுப் பொருளோட சந்திக்கிறேன்.